வில்லேஜ் மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி ட்ரெண்டியாக ஒரு ட்ரெஸ் பண்ணிக்கணும், ஒரு லுக் வச்சுக்கிட்டா மற்றவங்க பார்த்து உங்களை ஏதாவது கமெண்ட் பண்ணுறாங்க, கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, அப்படிலாம் நடக்குதா உங்களுக்கு?
ஸ்டார்டிங்ல அப்படி எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க சார். அப்படி வரும்போது இந்த பொண்ணு என்ன வெஸ்டர்ன்ல போகுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம வரி பண்ணிக்க முடியாது இல்லைங்க சார். நமக்கு யாருமே கிடையாது. அதனால நம்ம தான் இருந்து வேலை செய்யணுன்றதுனால நான் அந்த மாதிரி வெஸ்டர்ன் அது எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்குங்க சார். இந்த ஃபீல்டில் இருக்கோன்றதுனால இப்படி இல்லை, எனக்கு இது பிடிச்சிருக்கு. அவங்களுடைய கன்வீனியன்ஸ்க்காக இல்லை, எனக்கு ஓகேவா இருக்கு. முன்னாடி யாருமே சொல்றது இல்லைங்க சார்.
ஸோ கொஞ்சம் விலகி இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் இல்லையா?
இல்ல இல்லைங்க சார், அப்படிலாம் இல்லைங்க sir. I am so comfortable this. சொன்ன மாதிரி இந்த வெஸ்டர்ன் லுக்குக்காகவே நிறைய பேர் என்னை தேடி வராங்க சார். நிறைய புக்கிங் வந்து இந்த நீங்க கொஞ்சம் ட்ரெண்டியா இருக்கீங்க அப்படியேக்காகவே எனக்கு நிறைய கிளைண்ட்ஸ் வராங்க சார். அது ஒரு பிளஸ்ஸா நான் ஃபீல் பண்றேங்க சார். அந்த மாதிரிங்க சார், அந்த மாதிரி நிறைய பேர் வராங்க சார்.
ம்
கஸ்டமர் இதனால எனக்கு நிறைய வராங்கன்றதுனால ஓகே தாங்க சார். எனக்கு 5 டிகிரி 6 டிகிரி முடிச்சிருக்கேங்க sir.
ம்
But I like this field.
ம்
அது வந்து ஃபுல் டே ஜாப் எனக்கு. டீச்சிங் ஃபீல்டு நான் ஆக்சுவலா.
ம்
அது இந்த ப்ரொஃபஷனலாக இருந்துச்சு, இது இந்த ஃபேஷனாக இருந்துச்சு. பட் அது ஃபுல்லாகவே நான் ஓரம் வச்சுட்டு இதுதான் ஃபுல் டைம் ஜாப்ன்ற மாதிரி ஆயிடுச்சுங்க சார். ஒரு 20-25 தாங்க சார் நான் சம்பாரிச்சிருப்பேன். நான் வந்து எம்எட் எம்ஃபில் படிச்சிருக்கேங்க சார். அது வந்து எனக்கு அவ்வளோ சார் இந்த ஃபீல்டு எனக்கு பிடிச்சும் இருக்கு. அது ப்ரெஷரோட இது ஹாப்பியா இருக்கேங்க சார்.
ப்ரெஷரே இது ப்ளஷர் இல்லை?
ப்ளஷர் ஆமாங்க சார். சீரியஸாங்க சார், ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க சார். இந்த ஃபீல்ட் என்னால என் ஃபேமிலி இப்போ டெவலப் ஆகுதுங்க sir.
So you're enjoying.
Enjoying sir.
All the best.
Thank you sir.